Jai Sairam. Welcome back to my channel. இன்றைக்கி இந்த பதிவில் நாளைக்கு வியாழக்கிழமை சாய்பாபா நம்ம சாயப்பாவை வழிபாடு செய்கிறத பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். எப்படி வழிபாடு பண்ணலாம், நம்ம சாயப்பாவை நாம் எப்படியெல்லாம் ஆராதிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இதில் வந்து இந்த பதிவில் நான் ஷேர் பண்ணுறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஷீரடியில் மட்டும் இல்லாமல் பல இடங்கள்லையும் பல அதிசயங்களை வந்து பாபா வந்து நிகழ்த்தி இருக்கிறாரு. பாபாவை வழிபடுறதுக்கு ஏற்ற நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. அது எல்லாருக்குமே தெரியும். பாபாவுக்கு வந்து பிடிச்ச, அதாவது அவருக்கு வந்து விரதம் இருந்து வழிபடுறது அப்படிங்கிறது நம்ம ஆத்மார்த்தமான பக்தி தானுடைய, நம்ம பட்னி இருந்து அவரை வந்து வழிபடக்கூடாது. அது அந்த மாதிரி இருந்தால் அவருக்கே பிடிக்காது. நம்ம இந்து மதத்தில் ரொம்ப பிரபலமான ஆன்மீக குருவாக விளங்கக்கூடியவர் நம்ம சாய்பாபா. இவரை வந்து சிவபெருமானின் அம்சமாகவும் தத்தாத்திரேயரின் வடிவமாகவும் நினைச்சு வழிபடுறவங்க ஏராளம். அதாவது மனித உரு உருவில வந்த கடவுளாகவும் மகானாகவும் குருவாகவும் நாம் எப்படி நினைச்சு வழிபாடு செய்கிறோமோ அந்த மாதிரி சாயப்பாவை போற்றுறாங்க போற்றுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் பெருமாளா நினச்சி விட்டலா நினச்சி நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப்படி காட்சி தருவாருங்க. அதே மாதிரி சிவபெருமானா நீங்கள் நினச்சி நீங்கள் வந்து சாயப்பாவை வேண்டுனீங்க, பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சிவபெருமானாவே அவர் வந்து காட்சி தருவாருங்க. நம்ம என்னவா நினச்சி வேண்டுமோ சாயப்பா ஒருத்தரே எல்லாமுமாக நமக்கு காட்சி தருவார். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா மதம் கூட வந்து பார்க்காம எல்லா மதத்தினரும் நிறைய இடத்துல வந்து சாயப்பாவை வந்து கும்பிட்டுட்டு தான் வர்றாங்க. நம்ம சாயப்பாவை வழிபடுற நாள் வந்து வியாழக்கிழமை தான் ரொம்ப சிறந்தது. குருவாரம் அப் அதனால தான் நம்ம குருவா குரு வந்து நாம் வணங்குறோம். பாபாவுக்கு பிடிச்சமான உணவுகள் பார்த்தீங்கன்னா கீரை, அதாவது சத்தான உணவு மட்டுமல்ல சாயப்பாவுக்கு மிகவும் பிடிச்சதும் கூட. இந்த வியாழக்கிழமையில நீங்கள் வந்து கீரை ஏதாவது செய்யுங்க, கோயிலுக்கு வந்து அன்னதானத்துக்கும் கூட நீங்கள் வாங்கி கொடுங்க. அப்புறம் அல்வா, நமக்கு பிடிச்சதை போலவே பாபாவுக்கும் அல்வா அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். சாய்பாபாவுக்கு கோதுமை மாவு அல்லது ரவையில செஞ்ச அல்வாவை நாம கொடுக்கலாம். அதே போல கிச்சடி, சாய்பாபாவுக்கு மிகவும் எளிமையாக அருள் புரியக்கூடியவர் இல்லையா, தோற்றத்திலும் இல்லாம அருள் செய்வதிலையும் எளிமையானவர். அவருக்கு எளிமையான உணவாக பருப்பு சாதம், கிச்சடி, இந்த கலவை சாதம், இது எல்லாமே நம்ம கண்டிப்பா சாயப்பாவுக்கு செய்யலாம்.
நமக்கு பிடிச்சது எல்லாமே பாபாவுக்கு பிடிக்கும். அதாவது தேங்காய் பொதுவாக எல்லா தெய்வத்துக்குமே வழிபாட்டுக்கு தேங்காய் பயன்படுத்துவோம். சாய்நாதருக்கு தேங்காய் ரொம்ப பிடிக்கும். அதனால வியாழக்கிழமையில பாபாவுக்கு நம்ம தேங்காயில் ஏதாவது செஞ்சு நெய்வேத்தியம் வைக்கலாம். மலர்கள், சாய்பாபா கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக மலர் வாங்கி கொடுங்க. அவருக்கு வந்து ம எல்லோ கலர் பூ வந்து ரொம்ப விசேஷம். அதனால நீங்கள் அந்த பூலாம் ரொம்பவே வாங்கி கொடுக்கலாம். பழங்கள் வந்து எந்த பழமாக இருந்தாலும் சாயப்பாக்கு நாம் வைக்கலாம். இனிப்புகள் வந்து நம்மளை போலவே இனிப்புகள் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நீங்கள் வந்து பால்கோவா இந்த மாதிரி எந்த இனிப்பாக இருந்தாலும் சாயப்பாவுக்கு வைங்க. சாயப்பாவுக்கு இந்த எல்லாமே இது எல்லாமே வந்து ரொம்ப பிடிச்ச பொருள். அதே போல் பாபா ஒருத்தருக்கு அவரோட பக்தருக்கு எப்படி காட்சி அளிச்சாரு அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சாய் பக்தர்ல ஒருத்தர் தான் தாசகணுவர் அப்படிங்கிறவரே. அவருக்கு பண்டரிபுரம் போய் பண்டரிநாதனை தரிசனம் செய்யணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. சாய்பாபா கிட்ட போய் பழங்கள் காணிக்கை இதெல்லாமே சமர்ப்பணம் செஞ்சுட்டு நான் பண்டரிபுரம் போகணும் அப்படின்னு அனுமதி கேட்பாரு. சாய்பாபா வந்து ஷீரடி தான் பண்டரிபுரமா இருக்குதுல்ல அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லுவாரு. இது புரியலையா உனக்கு, எதுக்காக அவ்வளவு தூரம் அந்த அவ்வளோ நேரம் காலமெல்லாம் பணம் ஆரோக்கியம் இது எல்லாத்தையுமே சிரமப்பட்டு செஞ்சு நீ ஏன் வந்து அவ்வளோ தூரம் போற, இந்த செலவு செய் செஞ்சுதான் போகணுமா அப்படின்னு கேட்பாரு. அதை வந்து அவர் சொல்வாரு, நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு அந்த அந்த பக்தர் வந்து சொல்வாரு. ஷீரடியே பண்டரிபுரமா இருக்கட்டும், ஆனா பாண்டுரங்கன் யார் அப்படின்னு எனக்கு புரியல அப்படின்னு அந்த சந்தேக கேள்வியோட அவர் வந்து அப்படி நினைச்சிட்டே பாபா வந்து சாஷ்டாங்கமா நம் விழுந்து நமஸ்காரம் செய்வாரு. அப்ப பாத்தீங்கன்னா அவர் கண்ணுக்கு சாய்பாபாவே பாண்டுரங்கனா காட்சி அளிப்பாரு. கண்ணீர் மல்க பூஜை செஞ்சு அவரே அந்த தாசக்கண்ணுவே வந்து திகைச்சு போய் பாபாவை வந்து ஆஹ் க தரிசனம் பண்ணிட்டு போவாரு. இப்படிதான் நாம எந்த நம்ம எந்த உருவுல பாபாவை நினைக்கிறோமோ அந்த உருவுல கண்டிப்பா அவர் வந்து உங்களுக்கு காட்சி அளிப்பாரு. நீங்க வந்து வியாழக்கிழமை சாயப்பாவுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க பூஜை பண்ணலாம். சாயப்பாவுக்கு இப்படிதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும், அதை எந்த ப்ரொசீஜரும் இல்லை. நம்ம வந்து எளிமையா சாயப்பாவுக்கு என்ன எப்படி உங்களால செய்ய முடியுதோ அந்த மாதிரி நீங்க வச்சு நீங்க சாயப்பாவுக்கு எளிமையான பூஜை செய்யுங்க. கண்டிப்பா உங்க பிரார்த்தனை எல்லாமே நிறைவேறும். அவர் சொன்ன ரெண்டு வார்த்தைகள் என்ன தெரியுமா? நம்பிக்கை, பொறுமை. கண்டிப்பா நீங்க நம்பணும், அதே சமயம் ரொம்ப பொறுமையா இருக்கணும். ஐயோ பாபா நமக்கு எதுவுமே செய்யலையே அப்படின்னு நம்ம உடனே அந்த காரியத்தையும் சரி அந்த பிரார்த்தனையும் சரி நம்ம விட்டுட்டு போயிடக்கூடாது. கடைசி வரைக்கும் நீங்க நின்று போராடணும். கண்டிப்பா சாயப்பா உங்களுக்கு அதை நடத்தி கொடுப்பாரு. சாயப்பாவை இதே போல வழிபாடு பண்ணுங்க. ஆஹ் அதே போல புக்கு, விரத புக்கு நிறைய இருக்கு. ஆஹ் ஒன்பது வியாழக்கிழமை இந்த மாதிரி விரதம் புக்கு எல்லாமே இருக்கு. அதை பார்த்து நீங்க விரதம் இருக்க வேண்டாம், அந்த புக்கை பார்த்து படிங்க.
அதில் இருக்கிற சாயப்பாவோட அஷ்டோத்திரம் படிங்க. முக்கியமாக அதில் இருக்கிற கதைகளை படிங்க. அவங்கவுங்களோட அனுபவத்தை அதில் போட்டிருப்பாங்க, அது எல்லாமே படிங்க. முடிஞ்சால் சாய்பாபா கோயிலுக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் போயிட்டு வாங்க. நான் அடுத்த ஒரு பதிவில் வந்து உங்களுக்கு நான் கண்டிப்பாக எப்படி பூஜை பண்ணலாம் எளிமையாக அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப எளிமையான வழிபாடு தான் சாயப்பாவை வழிபாடு பண்ணுறது. நீங்கள் வந்து ஒரு ஒரு இனிப்பு உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் சாயப்பாவை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறும். Thank you friends. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச பதிவு எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.